ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் சப்போர்ட் லெவலில் மீன்ஸ் ஆல் டைம் ஹைலேருந்து கீழே பாட்டமில் ட்ரேட் ஆகுற மார்க்கெட்டில் அதுவும் நல்ல ரெப்புடேஷன் இருக்கிற மூணு பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சீக்கிரமாக வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். லிஸ்ட்டில் இருக்கிற first stock Dabur India company. இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் இங்கே ரொம்ப அதிகமாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறதில்ல. நான் ஆல்ரெடி வீடியோஸ்லாம் மேக் பண்ணியிருக்கேன். என்னுடைய ஓல்டு வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளியராக பார்க்கலாம். கம்பெனி வந்து எஃப்எம்ஜி செக்டரில் தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் மெயினாக பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதிக் அண்ட் நேச்சுரல் கேர்து இந்த ஹெல்த் ப்ராடக்ட்லாம் இருக்குல்ல, அதில் தான் கம்பெனி வந்து மெயினாக இங்கே ஃபோக்கஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறாங்க. டெக்னிக்கல்ஸில் பார்த்துச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து இப்பயும் பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 26% கீழே பாட்டமில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் ஸ்டாக்கை ஒரு நல்லா வந்து ரொம்ப சிம்பிளாகவே இங்கே அனலைஸ் பண்ணிச்சுன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். நியர் அபவுட் இப்போ வந்து எந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, அதுக்கு பேக்ரவுண்டில் இருக்கிற சப்போர்ட்ஸில் நம்ம மார்க் பண்ணுற மாதிரினா இங்கே கிளியராக பார்க்கலாம். எப்பெல்லாம் இங்கே கீழே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ப்ரீவியஸில் பார்த்தா தெரியும், சப்போர்ட்டில் வந்துருக்கு, மேலே போயிருக்கு. அண்ட் அதே போல் இங்கேயுமே திரும்ப சப்போர்ட்டில் வந்துச்சு, இங்கேருந்து மேலே போச்சு second time. And third time இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் ஆவரேஜாக எடுக்கிறேன். தேர்ட் டைமே கீழே வந்துச்சு அண்ட் மேலே போயிருக்கு. அண்ட் ஃபோர்த் டைம் இங்கே பார்த்தீங்கன்னா கிளியராக இங்கே கீழே வந்துச்சு, which means down ஆகி அண்ட் அதுக்கடுத்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி தந்திருக்கு. அண்ட் சேம் டைம் இப்பயுமே பார்த்தீங்கன்னா சேமாக இருக்கிற இங்கே சப்போர்ட் லெவலில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான ரேலி தரதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப நல்ல கிளியராக இங்கே பார்க்க முடியுது. சேம் டைம் நம்மளால் இங்கே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லெவலையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். எப்போல்லாம் ஸ்டாக் ப்ரைஸ் கீழே பாட்டம்லேருந்து ஒரு ரேலி தந்து மேலே போயிருக்கு. அண்ட் அதுக்கு அடுத்தது ஒரு நல்ல பெட்டரான இங்கே வந்து ஒரு ரேலி தந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டாக் கிராஷ் ஆகி திரும்பவுமே சேம் சப்போர்ட்டில் தான் வந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்தது இங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான ரேலி தந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்தது ஓரளவுக்கு இங்கே சைடு வேஸில் இங்கே ட்ரேட் ஆயிருக்கு. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திரும்பவுமே ரெசிஸ்டண்ட்டில் போயிட்டு திரும்பவும் கீழே வந்து இங்கே சப்போர்ட்டில் ட்ரேட் ஆயிருக்கு. அண்ட் ஒரு நல்ல பெட்டரான ரேலி தந்துச்சு. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா திரும்பவுமே ரெசிஸ்டண்ட்டையுமே இங்கே பிரேக் அவுட் பண்ணிட்டு திரும்பவும் இங்கே கீழே வந்து பாட்டமில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்பயுமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த டாபர் கம்பெனி ஸ்டாக்ஸ்லையுமே இங்கே பார்க்க முடியுது. நான் இங்கே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே அனலைஸ் பண்ணலாம். மார்க்கெட்டில் அதுவும் லைஃப் டைம்க்கு கண்டினியூவாக இங்கே மணியவும் மேக் பண்ணலாம். இதுக்காகவே என்னுடைய ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயில்ஸில் ஒன்று விடாமல் இங்கே நான் கோர்ஸில் சொல்லியிருக்கேன். கோர்ஸ் இது நார்மல் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இங்கே 10,000 இருக்குது. ஏன்னா அதே வந்து இப்போ ரொம்ப கம்மியான, அதுவும் ஆஃபர் டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட் நம்ம 599ங்கிற ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் இப்போ நான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஆஃபருமே ரொம்ப அதிகமான டைம்க்கெல்லாம் இருக்காது, ரொம்ப கம்மியான லிமிட்டட் டைமுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்டில் லிங்க் இருக்குது, டெஃபினட்டாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லைஃப் டைமுக்கு இந்த கோர்ஸு ஹெல்ப் பண்ணும். லிஸ்ட்டில் இருக்கிற செகண்ட் கம்பெனி ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். இந்த ஸ்டாக்கை பற்றியுமே நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோ நான் இங்கே உட்காந்து நான் ஃபுல்லாக சொன்னேன்னா இதவே இந்த ஸ்டாக்கை பற்றி பேசுறதுக்கே ஃபுல் டைம் போயிடும். அதனால் சிம்பிள் ஷார்ட்டாக சொல்லணும்னா இந்த கம்பெனி வந்து நார்மலாக நம்ம எல்லாத்துக்குமே எப்படி தெரியும்னா இவங்க வந்து எஃப்எம்ஜி செக்டரில் தான் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி தெரியும். ஏன்னா அப்படி இல்லை, இன்டெப்த்தில் இங்கே போய் பார்த்துச்சுன்னா ரொம்ப சிம்பிளாக நல்லா கிளியராக பார்க்க முடியும். ரிஃபைனர்ஸ் இருக்குல்ல, அந்த பிஸ்னஸ் தான் இருக்காங்க. Which means crude oil இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் கம்பெனி வந்து இங்கே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. And same time Reliance Industries தான் அண்ட் நம்ம இந்தியாவிலே மார்க்கெட் லீடர் பொசிஷனுமே இங்கே ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியுமே ஒரு மார்க்கெட்டில் நல்ல ரெப்புடேஷன் இருக்கிற கம்பெனி தான். டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கேயுமே நம்மளால் கிளியராக பார்க்க முடியும். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா இப்பயுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு கரண்ட்டாக 25% டவுனில் தான் இந்த ஸ்டாக்குமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் சேம் டைம் நம்ம சேட்டையுமே இங்கே இன்டெப்த்தில் நல்லா கிளியராக அனலைஸ் பண்ணிச்சுன்னா இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அந்த இடத்துலேருந்து ப்ரீவியஸ் நம்ம மார்க் பண்ணிச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இப்பயுமே ஒரு நல்ல பெட்டரான சப்போர்ட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத நல்லா கிளியராக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டைம் வந்து ஸ்டாக்கு இது இங்கே கீழே பாட்டமில் சப்போர்ட் எடுத்துச்சு, which means ரெண்டு தடவை இங்கே சப்போர்ட் எடுத்திருக்கு, திரும்ப மேலே போயிருக்கு. அண்ட் செகண்ட் டைம் இங்கே சாரி தேர்ட் டைம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயே சப்போர்ட் எடுத்துச்சு, திரும்ப ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆக பார்த்துச்சு, ஏன்னா முடியல. அகெயின் திரும்பவும் ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வந்து சேம் ரேஞ்சில் தான் இன்னமுமே, which means fourth time வந்து இங்கே சப்போர்ட் எடுத்துகிட்டு இருக்குது. எப்படின்னு சொல்லிச்சுன்னா இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2 டைம்ஸ் வந்து இங்கே சப்போர்ட் எடுத்திருக்கு. அண்ட் அதுக்கடுத்தது இது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட் டைம் எடுத்திருக்கு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து டைம் சேமாக வந்து அதே சப்போர்ட் ரேஞ்சில் தான் லாஸ்ட் 1 வீக்காகவே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஸ்டாக்ஸ்லையுமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இங்கேருந்துமே டெஃபினட்டாகவே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸும் வரப்போகிற அப்கமிங் டேஸில் இருக்குது. அடுத்த ஸ்டாக் டைட்டன் கம்பெனி. இந்த கம்பெனியை பற்றியும் அதிகமாக சொல்ல தேவையில்ல. ஆல்மோஸ்ட் இவங்களை சொல்லிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் கம்பெனி இங்கே எப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, இவங்க தான் வந்து ஆல்மோஸ்ட் இங்கே மார்க்கெட் பொசிஷனுமே ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ வரைக்குமே நம்பர் 1ல் 2,73,000 கூடுது, ஒரு நல்ல பெட்டரான மார்க்கெட் கேபிடலேஷனுமே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இதையுமே நோட் பண்ணிக்கிங்க, இந்த கம்பெனியுமே மார்க்கெட்டில் நல்ல ரெப்புடேஷன் இருக்கிற கம்பெனி. ராகேஷ் ஜுன்ஜுன்வாலாவும் ஒன் டைமில் இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணி தான் ஒரு நல்ல பெட்டரான மல்டி பேக்கர் ரிட்டர்ன்ஸுமே இங்கே பார்த்துருக்காங்க. அதுவுமே நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் தான். அண்ட் சேம் டைம் நம்ம இப்போ டெக்னிக்கல்ஸில் பார்த்துச்சுன்னா இங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் இங்கே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இதுவுமே கீழே பாட்டமில் ஒரு 20% கீழே டவுனில் ட்ரேட் ஆகிருக்கிறத இங்கே கிளியராக பார்க்கலாம். அண்ட் சேம் டைம் இங்கேயுமே ஸ்டாக் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா இப்பயுமே ஒரு நியராக வந்து கீழே சப்போர்ட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத நல்லா கிளியராக பார்க்க முடியும். அதுவுமே இங்கே கிளியராக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு which means ப்ரீவியஸ்லேருந்து ஒரு ரேலி தந்துச்சு. அண்ட் ரேலி தந்ததுக்கு அடுத்தது ஃபஸ்ட்டு இங்கே சப்போர்ட் எடுத்திருக்கு. அண்ட் செகண்ட் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா இங்கே எடுத்திருக்கு. செகண்ட் சப்போர்ட் எடுத்ததுக்கு அடுத்தது ஒரு நல்ல செம்மையான ரேலி தந்திருக்கு. அண்ட் அதுக்கடுத்தது கீழே வந்து டவுன் ஆச்சு. அதுக்கடுத்தது இங்கே பார்க்க முடியும் ஒரு தேர்ட் சப்போர்ட் இங்கே எடுத்திருக்கு. அண்ட் அதுக்கடுத்தது இங்கே வந்து ஃபோர்த் சப்போர்ட் எடுத்திருக்கு. சேம் இங்கே நான் எதுக்காக இது ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கேன்னா, எப்பயுமே இந்த ஜோனில் வந்துச்சுன்னா கீழே 1 2 3 4னு சொல்லிட்டு இங்கே சப்போர்ட் எடுத்திருக்குன்னா அதே சேம் மாதிரி தான் இப்பயுமே இங்கே பார்க்க முடியும். ஃபிஃப்த்து டைமுமே சேமாக வந்து இங்கேயுமே ரிப்பீட்டடாக தான் ஆகுது. அப்படி ரிப்பீட்டட் ஆகுதுன்னா இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸுமே நல்ல ஒரு நல்ல பாசிட்டிவான ரிட்டர்ன் தரதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் சப்போர்ட் வந்து ஃபிஃப்த் டைமுமே இங்கே பார்க்க முடியுது. அதே சேம் டைம் இங்கேயுமே இன்னொன்றையும் நல்ல இம்பார்ட்டண்டாக வந்துச்சுன்னா இதையுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஸ்டாக் எப்பயுமே மேலே போச்சுன்னா ஒரே முட்டை மேலேயே போயிட்டு இருக்கிறதுல ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட்டுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். அதுவுமே இங்கே ஜோன் வந்து கிளியராக விசிபிள் ஆகுது. எப்போல்லாம் ஓரளவுக்கு இங்கேருந்து ரேலி தந்துச்சுன்னா அண்ட் அதுக்கடுத்தது கீழே பாட்டமில் வந்திருக்கு, இங்கே பார்க்க முடியும். இதே மாதிரி ஃபஸ்ட் டைம் வந்து இங்கேருந்து which means கீழேருந்து இங்கே மேலே போயிட்டு கீழே வந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்தது ஓரளவுக்கு இந்த சப்போர்ட்டில் வந்துச்சு ட்ரை பண்ணுறதுக்காக. ஏன்னா ஃபுல் டைம் வந்து எங்களால் மேக் பண்ண முடியல, திரும்பவும் கீழே பாட்டமில் வந்திருக்கு. அண்ட் அதுக்கடுத்ததுமே ஒரு நல்ல ரேலி தந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்ததுமே திரும்பவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். சப்போர்ட்லேருந்து திரும்ப பேக்ரவுண்டில் இருக்க சப்போர்ட் எடுத்துகிட்டு which means மேலே போகலான்னு பார்த்துச்சு. மேலே போனாலும் திரும்பவுமே கீழே அடித்து இந்த கீழே எடுத்தாங்க. அண்ட் திரும்பவும் வந்து சப்போர்ட்டை பிரேக் அவுட் பண்ணிவிட்டு அண்ட் அகைன் வந்து which means மேலே இருக்கிற ஃபஸ்ட் சப்போர்ட் வந்து ஃபால் ஆகிடுச்சு. அதனால் திரும்ப வந்து அகைன் இங்கே இருக்கிற கீழே பாட்டம் சப்போர்ட் வந்துச்சு. இங்கேயுமே நல்லா கிளியராக வந்து ரெசிஸ்டண்ட்டை which means respect பண்ணியிருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கே பார்த்தீங்கன்னா ப்ராப்பராகவே ரெசிஸ்டன்ஸில் ஃபஸ்ட் டைம் இங்கே கீழே வந்துச்சு, செகண்ட் டைம் கீழே வந்துச்சு, அண்ட் தேர்ட் டைம் இப்போ கீழே வந்திருக்கு. அதே ப்ரீவியஸ் டைமோட ஆல் டைம் இங்கே பார்த்துச்சுன்னா இங்கே ஃபோர்த்து டைம், இங்கே fifth time and sixth time almost சொல்ல போச்சுன்னா ஒரு 5 to 6 7 டைம்ஸ்க்கு மேலே ரொம்ப அதிகமான ரெசிஸ்டன்ட்லேயுமே மேலே பார்க்க முடியுது. அதே சேம் டைம் கீழே சப்போர்ட்லேயுமே பார்க்க முடியுது. Which means ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா இங்கே ஸ்டாக்குமே ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு நியர் அபவுட் 23 ஆகஸ்ட்லேருந்து எடுத்து அண்ட் இப்போ வரைக்குமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு சைடு வேஸ் ரேஞ்ச் மோடில் ஸ்டாக் வந்து இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது. Which means zigzag வேல ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது ரொம்ப சிம்பிளாகவே which means ரொம்ப சிம்பிள் லாங்குவேஜில் சொல்கிற மாதிரினா இந்த மாதிரி தான் சொல்லணும். ரேஞ்ச் பவுண்டில் ட்ரேட் ஆகிறத நல்லா கிளியராக பார்க்கலாம். அதனால் இந்த ஸ்டாக்ஸ்லையுமே ஒரு நல்ல பெட்டரான ரேலிஸுமே வரப்போகிற அப்கமிங் டேஸில் இங்கேயுமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு. அண்ட் கோர்ஸையுமே ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லைஃப் டைமுக்கு மணியை மேக் பண்ணுறதுக்கு டெஃபினட்டாகவே அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் தான் லிங்க் இருக்குது. இப்பயே செக் பண்ணுங்கள். லிமிட்டடான ஆஃபர், ரொம்ப கம்மியான டைமுக்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். அதனால் இப்பயே ஆஃபரை கிராப் பண்ணிக்கிங்க. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த 3 பெஸ்ட்டான அதுவும் சப்போர்ட்டில் ட்ரேட் ஆகிற வெல் ரெப்புடேஷன் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அதையுமே comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.